வணக்கம் ஆலப்புழா அப்புட்டன் சார் வரணும் வரணும் வேட்டிங்க உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குதுன்னா முறுக்கிறதுக்கு அவங்கிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் மாடு மாதிரி இருக்கிற உங்க மீசையை பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி வெயிட் செய்யணும் இப்ப வரும் சொல்லிங் பேமில உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் உன் யாரையும் குணமாகும் டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பவுசு ரோட்ல போற பிச்சைக்காரக்கு தெரிஞ்சு போச்சு

பொண்ணு பார்க்க வர்றவன் பொண்ணு விட்டுறான் ஒண்ணு லுக்குறான் அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சிட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல இரு கொஞ்சம் பொறுமையாரு இதை வந்துடுறேன் அம்மா எதுக்குங்க இந்த சேஃப்டி பின்னு ஒரு சேஃப்டிக்கு தான் உங்க புறவையோட முந்தான காத்துலயோ இல்ல குறியும் போதோ நிமிரும் போதோ சைட்லயோ சென்டர்லயோ ஒதுங்காம இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்த இந்த ஊக்க வச்சுக்கிட்டு டாக்கா போட்டுங்க இல்லேன்னா ஏழா கூடமா ஏதாவது ஆயிடும் அம்மாடி இது ஒரு டைப்பான குடும்பம் தான் இல்ல அப்பா ஊக்க குடுக்காது பையன் எதை குடுக்க போறானோ தெரியல நீ இந்த காப்பிய கொண்டு போய் குடுமா நயனா பொண்ணு இப்ப வர போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடுங்கி போயிட்டேன் Sampai jumpa di video selanjutnya. <laughs>

மா மாப்பி ஒரு மாதிரி ஏடாபுடமா ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க முடியுங்க முடியுங்க ஐயரமா ரோதாயே நமஹ புதன்ப்ரதாயே நமஹ வேகதந்த சுதுர்ணா ஐயரமா பிராமத்விதாயே நமஹ ஓமஹ விதாயே நமஹ மாப்பிள்ள மனாரோகந்தி சைடட் நின்னுக்கிள களியே ரொம்ப முட்டுடுறோம் ஓம் deitiesதா ஐயரமா ஓம் நாயகாயே நமஹ மகதருணா ஐயரமா ஓம் பை நமஹ ஒண்ணுஞ்சி போங்கோ கட்டிபிடிக்கல கட்ட புடவை நழுவுதேன்னு அதை சரி பண்ண பாஞ்சு இருக்கா ஐயா சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா யார் புடவை எப்ப நழுவுமோ எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது தாலையை எடுத்துக்கொடு பா சீக்கிரம் தாலையை கட்டுங்க எல்லா கட்டி படங்கள் ஹட்டிமேளா ட்டிமேள மாங்கல்யம் தந்துன நேரா மம ஜீவனேத்துன

மத தாதத்துக்கு முன்னாங்க மத தாதத்துக்கு முன்னாங்க மத தாதத்துக்கு முன்னாங்க மத தாதத்துக்கு முன்னாங்க மத தாதத்துக்கு தாதத்துக்கு முன்னாங்க மத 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 தாதத்துக்கு முன்னாங்க செடி ஒஞ்சி பேர்ச்சனா படுத்துதே பேர் கோポளர்க்கே பேர்க்கு லேடி போஸ்ட் வேண்டி கிடகே வெட்ட ஸ்விமிங் டிரஸ்ஸே பேர்க்குவே போடி

ஏழு பையன் விடுறா ஆமா வேலக்காரிய பாத்து சைட் அடிச்சானா ஆமா பொடவை லேசா வேலையானதை பார்த்து புல்லறிஞ்சு போயிட்டானா ஆமா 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 என்ன பைய என் மௌத்தரை நீ பாலுக்கு போயிலா பியரா வாத்துட்டாடா இத்தனை வருஷமா இந்த நல்ல நியூஸுக்காக நான் பொறுமையா காத்து இருந்தேன்

இனிமே ஏ லெவலுக்கு ஒரு பொண்ணை பாத்து ஜொலி விட்டுட்டே காலத்தை எப்படியாவது ஓட்டிடுவேன் மெயின்டைன் பண்ணிக்கடாம போட்டு